இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவப்பரம்புடைய திருவருளையும் குருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். சைவ சமயத்தினுடைய மங்கள சடங்குகள் வரிசையிலே இன்றைய இந்த நற்பொழுதிலே சிவப்பரம்பருடைய திருவருள் கருணையின் காரணமாக புதுமனை புகுதல் என்ற அந்த மங்கள சடங்கு பற்றி இந்த வேளையிலே சிந்திக்க நாம் என நினைக்கிறேன். மனையைப் போல் மக்களும் உதவார் என்பது எங்களுடைய சைவ மக்களுடைய ஒரு பழமொழியாக இருக்கிறது. இதிலிருந்து ஒருவருடைய வாழ்வுக்கு மனை எவ்வளவு இன்றியமையாதது என்பது உணர முடிகின்றது. வீடு கட்டுவதற்கு நிலத்தை தேர்ந்தெடுக்கும் போது அது மேட்டு நிலமாகவும் முன்னர் தீய தன்மைகள் எதற்கும் பயன்படுத்தப்படாத ஒரு நிலமாகவும் நல்ல நிலமாகவும் இருத்தல் வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. வீட்டுக்கு அத்திவாரம் இடும்போது பொருத்தமான சுப நாளில், அந்த எழுந்திருப்பு நாளில், அந்த வீட்டுக்கு அத்திவாரம் இடுவதற்குரிய அந்த நாளில் இட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சிவாச்சாரியார் மூலம் விநாயகர் பூசை செய்வித்து குரு ஆசி பெற்று வீடு கட்டுபவருக்கு அங்கே வஸ்திரம் தட்சணை கொடுத்து உபசாரம் செய்தபின் தாயறையின் நிருத்தி மூலையில் தென்மேற்கு மூலையில் தேங்காய் உடைத்து கற்பூரம் கொளுத்தி வழிபாடு செய்து கிடங்கு வெட்ட வேண்டும். அந்த வீட்டுக்கு அத்திவாரம் இடுகிற பொழுது மனையடி அங்கே அந்த மனையடி சாஸ்திரத்திலே சொல்லப்பட்ட விதிகளுக்கு அமைய அந்த அத்திவாரம் இடப்பட வேண்டும். வீடு கட்டுவதற்கான நிலந்தேர்வு முதல் அந்த அத்திவாரம் இடப்படுகிறது. அந்த அத்திவாரத்திற்குள்ளே இடப்படுகிற அந்த மண்ணிலே யானை அடிமண், அங்கே நண்டு வளை மண், காளை கொம்பு மண், குளத்து மண், புற்று மண், நவரத்தினம் முதலானவற்றை அந்த சங்கில் வைத்து பால் அபிஷேகம் செய்து அந்த கிடங்கில் வைத்து நாளுக்கு கல்லும் வைத்து நவதானியமிட்டு அங்கே சாந்தினால் மூடிவிட வேண்டும். அங்கே அத்திவாரம் கல்லிடுதல் என்ற நிகழ்வு. நல்ல நாளில் அஸ்திவாரம் இடுகிறோம். அப்படி கட்டத் தொடங்கிய அந்த வீட்டிற்கு நிலை வைத்தல் என்பதும் ஒரு முக்கியமான சடங்காக இருக்கிறது. நல்ல நாளில் நிலை வைத்தல் வேண்டும். வளை வைத்தல் என்று எங்களுடைய பேச்சு வழக்கிலே வளை வைத்தல் என்று சொல்வார். இந்த நல்ல நாளில் நிலம் வைத்தல், வள வைத்தல் ஆரம்ப காலங்களில் அந்த வீடு மேல் வீட்டிற்கு கூரையிடுகிறோம். அந்த வீடு வேய்தல் முதலான கருமங்களை செய்தல் வேண்டும். வீடு கட்டி முடித்ததும் வீட்டு மனையாளின் நட்சத்திரத்திற்கு பொருத்தமான அந்த சுப நாளில் குடிபுக வேண்டும். அந்த இல்லற வாழ்வியல்லே வாழுகிற பொழுது அந்த குடும்பம் என்பது மனைவியினுடைய கையில் தான் தங்கியிருக்கிற அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சி வெற்றி. இல்லாள் என்பவள் அந்த இல்லறத்தை ஆளுபவள் இல்லத்தரசியாக இருக்கிறாள். அந்த மனைவியினுடைய நட்சத்திரம் பொருந்தக்கூடிய அந்த சுப நாளில் குடி போக வேண்டும். வீட்டினுள்ளும் வாசலிலும் முதல் நாளில் பசுவை கட்டி அங்கே சுக தூவமிட்டு அங்கே சாம்பிராணி போன்ற வாசனை திரவியங்களினாலே தூய்மை தூபமிட்டு தூய்மைப்படுத்த வேண்டும். பசு எங்களுடைய சைவ வாழ்வியல் வழிபாட்டிலே, தமிழுடைய வழிபாட்டிலே முக்கியமாக இருக்கிறது. மங்கள தரிசனத்தை கொடுப்பது அந்த பசு. அங்கே பசு தரிசனம் என்பது முக்கியமாக இருக்கிறது. அது வீடு குடிபோவதற்கு முதல் நாளிலே அந்த பசு அந்த வீட்டு வளவிலே வீட்டுக்குள்ளே அந்த பசுவை விடுவார்கள். இடுகிற பொழுது அந்த பசு அந்த பிரவேசிக்கிற பொழுது அந்த இடம் தூய்மை அடைகிறது. அந்த இடம் தூய்மை அடைவதற்காக வாசனை திரவியங்களை தூவுவார். அங்கே சிவாச்சாரியார் மூலம் அங்கே வளர்ந்து அந்த வளர்த்து சாந்தி செய்தல் விசேடமானது. அங்கே சிவாச்சாரியார் மூலம் அங்கே ஓமம் வளர்த்து சாந்தி செய்தல் முக்கியமாக இருந்தது. குடிபூர்வதற்கு முன்பதாக வீடு சாந்தி செய்வார். அந்த சாந்தி செய்வதிலே அந்த ஓமம் வளர்த்து சாந்தி செய்தல் மிக முக்கியமாக இருக்கிற. அந்த நிலத்திலே வீடு கட்டுகிற பொழுது அந்த குற்றங்கள் நீங்கவும் இருள் நீங்கவும் அந்த வீட்டிலே மங்களம் நிலைத்திருப்பதற்காக அங்கே நல்ல சக்திகள் இறை சக்தியை வரவழைப்பதற்காக இந்த சாந்தி செய்கிற நிகழ்வு நடைபெறுகிறது. குடிபுகலுக்கு தேவையான நிறைகுடம், குத்து விளக்கு, பிள்ளையார், இலக்குமி, முருகன் படம், அந்த குடிபூரலுக்கு தேவையான பொருட்கள்ல இந்த நிறைகுடம் முக்கியமாக இருக்கிறது. முழுமையை குறிப்பது இந்த நிறைகுடம். குத்து விளக்கு, பிள்ளையார், இலக்குமி, முருகன் படம், அங்கே முகம் பார்க்கும் கண்ணாடி, பூமாலையுடன் கூடிய அந்த அர்ச்சனை தட்டம். அர்ச்சனை தட்டத்திலே பழம், பாக்கு, வெற்றிலை, கற்பூரம், அதோடு இந்த பூமாலையும் இருக்க வேண்டும். அர்ச்சனை தட்டம், அங்கே பூமாலையுடன் கூடிய அர்ச்சனை தட்டம், அங்கே படங்களுக்கு தேவையான பட்டுக்கள், நிறைநாள் என்பவற்றை முதல் நாளே கோயில் பூசையில் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்.
குடிபுகும் சுபவேளையில் கோயில் வழிபாட்டை முடித்து மேற்படி பொருட்களை சுமங்கலிகள் மூலம் அங்கே வசதியானால் மங்கள வாத்தியத்துடன் வீட்டுக்கு கொண்டு வருதல் வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வாசலில் நிற்கும் அந்த வைக்கப்பட்ட படங்கள், நிறைகுடம், குத்து விளக்கு, நிறைநாளி அவைகளை கொண்டு வருகிற பொழுது அந்த வீட்டு வாசலிலே பசு ஒன்றை கட்டி வைக்க வேண்டும். அந்த வீட்டு வாசலிலே கொண்டு வரும் பொழுது அங்கே அந்த பசுவினுடைய தரிசனம் முக்கியமாக இருக்கிறது. அந்த வீட்டுக்கு பொருட்களை கொண்டு வருகிற பொழுது முதல் விளக்கு, அடுத்து நிறைகுடம், அடுத்த நிறைநாளி என்பவற்றை தொடர்ந்து இந்த படங்கள் முதலானவற்றை கொண்டு வருதல் வேண்டும். அங்கே வாசலில் நிற்கும் பசுவை தரிசித்தபின் அங்கே வாஸ் அங்கே பசுவை தரிசித்தபின் வலது காலை முன்வைத்து அங்கே இவற்றை சுவாமி அறையில் வைத்து தூப தீப ஆராதனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து அந்த சமையல் கூட்ட கூடத்திலே, சமையல் அறையிலே புதிய பாத்திரத்தில் பால் காய்ச்சி பொங்கலும் செய்து சுவாமி அறையில் படைத்து வணங்கி எல்லோருக்கும் விருந்து கொடுத்து மகிழ வேண்டும். இந்த வாடகை வீட்டில் குடிபோவோரும் வாஸ்து சாந்தி செய்து குடிபோதல் விரும்பத்துக்குரியது என்று சொல்லப்படுகிறது. இந்த வாஸ்து சாந்தி செய்கிற பொழுது அந்த மனையில் உள்ள தீய துர்சக்திகள் அகன்று போகிறது, இறை சக்தி குடிகொள்ளுகிறது. இந்த வாஸ்து சாந்தி என்றால் என்ன என்று நாங்கள் இந்த வேளையிலே சிந்திக்கலாம். வீடு குடிபுகும் பொழுது செய்யும் சாந்திகளில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. அந்த அசுத்தமான பூமியை அக்கினியினால் தகித்து சுத்தமாக செய்கிற பூ அந்த சாந்தியே வாஸ்து சாந்தி என்று சொல்லப்படுகிறது. அந்த அசுத்தமான குற்றம் நிறைந்த குறைகள் நிறைந்த அந்த பூமியை அக்கினியினாலே தகித்து சுத்தம் செய்யும் சாந்தியே இந்த வாஸ்து சாந்தியாகும். இச்சாந்தியின் பொழுது விநாயகர் பூசை, புண்ணியாவாகனம் செய்து வாஸ்து புருஷனையும் பிற தேவதைகளையும் பூசித்து அக்கினி காரியமும் செய்வார்கள் இந்த வாஸ்து சாந்தியில். இதன்போது நீற்று பூசணிக்காய் ஒன்றை பலியிடுவார்கள். அந்த துர் சக்திகள் அழிந்து போவதற்காக அந்த நீற்று பூசணிக்காய் ஒன்றை பலியிடுவார். அதன் பின்னர் வைக்கோலை தற்பை முதலியவற்றால் மனித உருவாக செய்யப்பட்ட வாஸ்து புருஷனை பூசித்து அந்த வைக்கோலினாலே தற்பையை கொண்டு சுத்தி அந்த மனித உருப்போல செய்யப்பட்ட அந்த வாஸ்து புருஷனை பூசித்து அக்கினியில் எரியூட்டி வீடு வீதி முதலிய இடங்களில் இழுத்து வருவார்கள்.
பின்னர் அதற்கு கும்பநீரை தெளித்து அந்த அக்கினியை தகிப்பார்கள், அந்த அக்கினியை நூற்பார்கள். இச்சாந்தியின் பின் கால்கைகளை சுத்தம் செய்து ஏனைய கிரியைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டுக்கு வெளியே செல்பவர்கள் அங்கே கால்கை சுத்தம் செய்து உள்ளே வர வேண்டும். அந்த கிரியைகளை செய்பவர்கள் கால்கைகளை சுத்தம் செய்து முகங்களை கழுவி ஏனைய கிரியைகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லப்படும். அவருடைய வாழ்விலே இல்லற வாழ்வியல்ல அந்த குடி இருக்கிற மனை என்பது, புது மனை என்பது முக்கியமாக இருக்கிறது. அந்த மனை சிறந்தால்தான் மக்கள் சிறப்பார்கள் என்று சொல்லப்படும். கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளே ஒற்றி அந்நியோன்னியம் ஒற்றுமை செல்வ வளம் பெறுகிற பொழுதுதான் அந்த குடும்பம் மேலோகிற. அந்த வகையிலே இந்த புதுமனை புகுவிழா என்பது எங்களுடைய சைவ சமயம் சுட்டுகிற இந்த மங்கள சடங்குகளிலே சிறப்புக்குரியதாக இருக்கிறது. எங்களுடைய மனையடி சாஸ்திர முறைப்படி நாங்கள் இல்லங்களை கட்டி அந்த இல்லத்திலே எங்களுடைய கிரக பிரதேச பிரவேசத்திலே நாங்கள் எங்களுடைய சாஸ்திர முறைப்படி அந்த வீட்டிலே குடிபுகிற பொழுது அனைத்து மங்களங்களையும் பெற்று இந்த வையகத்திலே வாழ்வோம் என்ற சிந்தனையை இந்த வேளையிலே சிந்தித்துக் கொண்டு அனைவருக்கும் சிவபரம்பொருளுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன்.